என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் கண்ணில் பட்டால் உடனே கேள். ஏனென்றால் உன்னை மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன் அப்பன் நான் காப்பாற்ற வந்திருக்கின்றேன். இது இந்த கருப்பனினுடைய அன்பு கட்டளை என்று கூட நீ ஏற்றுக்கொள்ளலாம். அப்பனின் வாக்கினை கேட்க வேண்டும் என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கு வர இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பேராபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று அர்த்தம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உனக்கு வந்த பொழுது, உனக்கு மற்றவர்கள் ஆபத்துகளை ஏற்படுத்திய பொழுதெல்லாம் அதிலிருந்து நல்லபடியாக மீண்டு வந்த என் பிள்ளை இப்பொழுது இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் உன்னுடைய மனதை தளர விட்டு விடுகின்றாய். இதற்கு என்ன காரணம் என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கின்றது. உன் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நீ இழந்து வருகின்றாய். என் பிள்ளையே, எப்பொழுது இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கண்டு மனம் தளராமல் எல்லாவற்றிலுமே நமக்கு துணையாக நம் கருப்பன் இருக்கின்றான் என்று நினைக்கின்றாயோ அப்பொழுதுதான் பிரச்சனைகளை எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வரும். எந்த சூழ்நிலையிலும் நாம் எதையும் கடந்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகும். யாராலும் உனக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் கொடுத்து விடலாம் என்று ஒருபொழுதும் நினைக்க முடியாது. உன்னை தொடுவதற்கும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கும் நிச்சயமாக இவர்கள் பயந்து தான் நிற்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை நான் ஆபத்திலிருந்து காப்பாற்ற வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் என் பிள்ளை நீ என்ன நினைத்தாய்? அப்படி என்ன ஆபத்து எனக்கு வந்து விட்டது? நான் எப்பொழுதும் போலத்தானே என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ சொல்வாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இடமே பேராபத்துக்கள் நிறைந்த இடம்தான். எந்த நேரத்தில் என்ன நடக்கும், யார் என்ன செய்வார்கள் என்பதனை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாராலும் இங்கு கணித்துவிட முடியாது. அப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கண்டு உனக்கு மனதிற்குள் நல்ல எண்ணங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த கருப்பன் என்னை நீ எப்பொழுதும் சாதாரணமாக நினைத்து தள்ளிவிடக் கூடாதல்லவா? அப்பனின் அன்பு கட்டளை ஏற்றாவது இன்று என் வாக்கினை கேட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்ட நஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும்.
என் பிள்ளையே, அடுத்தவர்களினுடைய எண்ணங்கள் என்னவென்று நீ ஒரு நாளும் தேடி கண்டுபிடிக்க நினைக்காதே. உன்னுடைய மனதில் என்ன இருக்கின்றது, உன் வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனை எப்படி இருக்கின்றது, இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியுமா முடியாதா என்பதனை பற்றி எல்லாம் யோசித்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும். முடியாது என்று சொல்வதற்கு பதிலாக இதுதான் வாழ்க்கை என்று தெரிந்துவிட்டால் எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதானே ஆக வேண்டும். அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை நீ பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளையும் செய்துவிட முடியாதபடிக்கு என் பிள்ளை எப்பொழுதுமே மற்றவர்களிடத்தில் வம்புக்கு நீ செல்லாமல் இருக்க வேண்டும். மற்றவர்களின் மனதிற்கு வேதனைகளை நாம் கொடுத்தோமானால் அவர்கள் நமக்கு பல மடங்கு பெரிதாக அந்த வேதனையை கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் நினைத்தாலும் சரி, நினைக்காமல் போனாலும் சரி, உன் வாழ்க்கையை பற்றி நீ நிம்மதியாக சிந்திக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்று நீ உணர வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும். ஒரு சிறு தவறு செய்துவிட்டாலே அதை சுட்டி காட்ட துடிக்கின்ற இந்த உலகம் நீ எப்பொழுது கீழே தவறி விழுவாய் என்றுதான் காத்து கொண்டிருக்கும். ஆனால் என் பிள்ளை, நீ சுதாரித்து கொண்டு எப்படி இந்த வாழ்க்கையை கடந்து வருகிறாய் என்பதில்தான் உனக்கான பெருமை அடங்கி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, நீ இருக்கின்ற இடம் கூட உனக்கு நிரந்தரமானது அல்ல. அப்படி இருக்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற உறவுகள் மட்டும் எப்படி நிரந்தரமானவர்களாக இருப்பார்கள்? எல்லாமே ஓர் நாள் உன்னை விட்டு பிரிந்துதான் செல்லும். சிலர் நல்ல குணங்களோடு பிரிந்து செல்வார்கள், சிலர் கெட்ட குணங்களை வெளிக்காட்டி பிரிந்து செல்வார்கள். இதற்கெல்லாம் பின்னால் இருக்கின்ற காரணத்தை தெரிந்து கொண்டு உண்மையையும் பொய்யையும் நீ நிச்சயமாக கண்டுபிடித்து விட வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சோதனைகளும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தத்தானே செய்திருக்கின்றது. அதனால் இந்த சோதனைகளைக் கண்டு நீ பயப்படுவதை நிறுத்திவிட்டு, இந்த சோதனை உனக்கு என்ன கொடுத்தது என்று வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் கண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும்.
என்றும் உனக்காக இந்த கருப்பன் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கு எத்தனை பெரிய ஆபத்துக்கள் வந்தாலும் எத்தனை பெரிய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை என்னால் மீட்டெடுக்க முடியும். கருப்பன் சர்வசாதாரணமானவன் எல்லாம் கிடையாது. என் பிள்ளைக்கு ஒன்றென்றால் முன்னால் ஓடி வந்து நிற்பேன். என் பிள்ளையே, உனக்கு காயங்கள் கொடுக்கின்றவர்களிடம் இந்த கருப்பனின் வாய் ஒரு நாளும் பேசாது. இந்த கருப்பன் கையில் இருக்கின்ற வீச்சருவால் நிச்சயமாக பேசும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையை, எல்லோரையும் மன்னித்து விட வேண்டிய காலம் ஒரு நாள் வரும். அந்த நேரம் கூட திருந்தவில்லை என்றால் இவர்கள் தன் வாழ்க்கையை விட்டே விலகிச் செல்ல வேண்டிய நிலைதான் ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னை காப்பாற்ற வந்த விஷயம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளும் சில சூழ்ச்சிகளும் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்திருக்கின்றது. என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்தோம் என்று யோசித்து யோசித்து என்னுடைய பிள்ளை நீ மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு என்ன நடக்க இருக்கிறது என்பதை பற்றி மட்டும்தான் நீ நோக்கி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் உன்னை வேண்டும் என்றே ஏற்றிவிட நினைக்கின்ற மனிதர்கள் எல்லாம் கீழிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி இவர்களால் முடியும்? எப்படி இவர்களால் இதையெல்லாம் செய்து முடிக்க முடியும்? நாமும் வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கலாம் என்றுதான் இவர்கள் எண்ணுகின்றார்கள். இவர்களினுடைய இந்த எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமான உனக்கு ஒரு சந்தோஷத்தை மிக விரைவாகவே கொடுக்கும். இவர்கள் நினைக்கின்ற எண்ணங்களும் இவர்கள் யோசிக்கின்ற சிந்தனைகளும் உன்னை நிச்சயமாக பக்குவப்படுத்தும். அவர்கள் நினைப்பது போல உனக்கு கெடுதல் செய்ய அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எதையும் நீ விட்டு கொடுத்து விடாதே. யார் நினைத்தாலும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்து விடாதபடி நீ தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த அப்பனும் உன்னோடுதான் துணை நிற்பான் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பன் உன்னை எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் விட்டுவிட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டேன். அப்படியே நான் செல்ல வேண்டிய நிலை வந்தாலும் அடுத்த நொடியே உனக்கு பிரச்சனை என்ற ஒன்று வந்துவிட்டது என்றால் உடனே உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். இன்று நீ அனுபவிக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பனுக்கு இருக்கும் பொழுது ஒரு நாளும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் மனதிற்குள் நல்ல தெளிவோடும் இது நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்கின்ற எண்ணத்தோடும் நீ செய்தாலே போதும். என்றும் உன் வாழ்க்கையை உனக்காக இந்த கருப்பன் துணை நின்று உன்னை நல்லபடியாக வாழ வைப்பான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கென்று நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு ஆறுதலான விஷயங்களும் இனி உன்னை நல்ல நிலைக்கு இந்த வாழ்க்கையோடு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு என்றென்றும் உனக்கு காவலாக நிற்கின்ற இந்த கருப்பன் உன்னை தேடி வரும் பொழுது மட்டும் என்னை நீ உதாசீனம் செய்து விடாதே என்றுதான் இந்த கருப்பன் சொல்கின்றேன். அப்பனினுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களையும் வேதனைகளை கொடுத்தவர்களையும் ஓட ஓட விரட்டி அடிக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு நேரத்தையும் சந்தோஷமாக எதிர்கொள். இனி என்றுமே உனக்கு மகிழ்ச்சிதான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.